வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கரா முப்பத்தி ரெண்டு சென்ட்டு நஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் காமிச்சிருப்பேன். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Uthiramerurலேருந்து கரெக்டாக எயிட் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. காஞ்சிபுரத்துலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வந்தவாசியிலிருந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா நஞ்ச இடம் தான். நாலு ஏக்கரா முப்பத்தி ரெண்டு சென்ட்டு. ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. ஃப்ரீ இபி. சிமெண்ட் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. ஒரு ஃப்ரீ இபி இருக்குது. ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குங்க. இதில் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா வழி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு கைனி தள்ளி தாங்க இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரோடு வந்துடுங்க. ஸோ இந்த ஒரு கழனி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தருங்களுது. அதுவும் வந்து சேல் அதிகமாக தான் இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக சொல்கிறாங்க. நாலு ஏக்கரா இருக்குது ஆக்சுவலாக அது. ஸோ அது வேணுன்றவங்க மொத்தமாக எட்டு ஏக்கரா வேணுன்றவங்க அதை வாங்கிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது மட்டும்தான் வருது. இந்த ஒரு கழனி மட்டும்தாங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இடையில இருக்குது. வில்லேஜ் ரோடுக்கும் நம்ம கழனிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடையில ஒரு கழனி மட்டும் இடையில இருக்குது. ஸோ வந்து டோட்டலாக எட்டு ஏக்கரா வேணுன்றவங்க கண்டிப்பாக அதை சேர்த்து வாங்கிக்கலாம். ரேட்டு கொஞ்சம் இது வந்து கூடுதலாக இருக்குது. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லோ ப்ரைஸில் வந்திருக்குங்க. அக்ரிகல்ச்சர் பர்பஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறந்த இடமா இருக்கும். லோ ப்ரைஸில் வந்திருக்கு. நாலு ஏக்கரா முப்பத்தி ரெண்டு சென்ட்டு நஞ்ச இடம் தாங்க இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் வந்து சூட்டபுளாக ஆகுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா uthiramerur சரௌண்டிங்கில் லோ ப்ரைஸில் வந்திருக்குங்க நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இது ஃபுல்லாக ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதுதாங்க நம்மளுடைய பவுண்ட்ரி. ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் மட்டும்தாங்க இதில். இதுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வழி வந்து வரப்பில் தான் வரணும். ஸோ எட்டு ஏக்கரா வேணுன்றவங்க ஃப்ரண்ட்டில் இருக்கிறதும் சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை இது மட்டும் போதுன்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் விவசாயம் மட்டும் பண்ணுறதுக்கு இந்த இடம் ஒரு சூட்டபுளான இடங்க. ஸோ பவுண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஃபுல்லாக ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க. அதுதாங்க லாஸ்ட்டில் அந்த தென்னை மரம் வரைக்கும் வருங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பும் இருக்குது. ஒரு ஃப்ரீ ஈபி இருக்குது.
இது லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. பயிர் வச்சுருக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஏர் ஓட்டிக்கிறது வரைக்கும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கரா முப்பத்தி ஒரு சென்ட்டுங்க. ஃப்ரீ ஈபி இருக்குது. கிணறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கிணறு தாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நஞ்ச இடம் தாங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. கிணறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆழமான கிணறு தான் வந்து பார்த்திங்கன்னா. லோ ப்ரைஸில் வந்துருக்குங்க. சைட்டை விசிட் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கழனி வந்து பார்த்திங்கன்னா பயிர் வச்சுருக்காங்க. ஸோ அதையும் காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நாலு ஏக்கரா முப்பத்தி ஒரு சென்ட்டு நஞ்ச இடம் தாங்க. வழி கிடையாது, ஒரு கழனி தள்ளி தான் இருக்குது. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம். டேரெக்டாக ஓனர் டு ஓனர் சிட்டிங்க. நெகோஷியபிள் தான், ரொம்ப நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி லோ ப்ரைஸில் தான் இருக்குது. சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம். வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. Thank you.